அந்த விஜய் வராரு, பேசுறாரு, ஃபயர் விட மாட்டேன்றாரு, ஃபயர் விட மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு தொடர்ச்சியான ஒரு விமர்சனம் இருந்துகிட்டு இருந்தது. திருச்சியில் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே திருச்சி பிரச்சனைகள் பேசினாரு, கிட்னி பிரச்சனையை பேசினாரு, அப்புறமா மணல் கொள்ளையை பத்தி பேசினாரு, அரியலூர்ல பேசினாரு. உங்க மாவட்டத்தில் இருக்கிற உங்க தொகுதியில் இருக்கிறவர் தான் போக்குவரத்து துறை அமைச்சர், என்ன இங்க சாலை ஏற்பாடுலாம் இருந்தது அப்படின்னு பேசினாரு. திமுக அரசு அப்படி விமர்சிச்சு விமர்சிக்காம இருந்தாரு. இந்த மாதிரியான இதெல்லாம் இருந்தது வந்து. ஆனால் திருச்சிலையும் அரியலூர்லயும் ஒரு பெரிய அலையை வந்து விஜய் காட்டிட்டாரு. அந்த காட்டினதோட வெளிப்பாடு தான் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். இன்னைக்கு நாகப்பட்டினம், இந்த திருவாரூர் கிளம்ப போறார், நாகப்பட்டினம் பேசியாச்சு. ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், நேத்துல இருந்து அந்த கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள், அதையெல்லாம் மீறி மக்கள் வெள்ளத்துல வந்து நீந்திட்டு வந்ததுதான். என்னன்னா இவங்களை நான் கூட நினைச்சேன் ஹெலிகாப்டர்ல வர போறாரு விஜய். அப்புறமா பாத்தீங்கன்னா முன்னாலே வந்து தங்குற மாதிரி எல்லாம் ஒரு ஐடியா இருந்தது. அது தெரிஞ்சு போய் அந்த ஹோட்டல் முன்னாடியோ அந்த விடுதி முன்னாடியோ கூட்டம் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு எடியா மறுபடியும் பிளைட் எடியான்னு சொல்லி அதே திருச்சி மார்க்கத்தில் திருவாரூர் வந்து திருவாரூர்ல இருந்து நாகப்பட்டினம் அப்படியே சைலண்டா தான் வந்துட்டு இருந்ததுங்க. அந்த புத்தூர் ரவுண்டானா நாகப்பட்டினம்ல அந்த ரவுண்டானாவை நெருங்க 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 ஏன்பா எங்கப்பா இருந்தீங்க இவ்வளவு கூட்டம் அப்படின்னு நான் கூட பார்த்தா ஏதோ ஒரு மைதானம் மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு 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 கல்லூரியோட வளாகமா இருக்கும், மைதானமா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன் நான். எதுக்கு சொல்ல வரேன்னா 14 வருஷத்துக்கு முன்னாடி இதே விஜய் பேசின இடம் வந்து ஒரு கல்லூரி மைதானம், நடிகராக இருக்கும் பொழுது விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த பொழுது. இப்ப பார்த்தோம்னா நெருக்கடியான ஒரு ஏரியாவில் அதையும் விஜய் பேசியிருக்காரு, என்ன காரணம்னு. இதெல்லாம் தாண்டி விஜய் என்ன பேச போகிறார்? ஏன்னா நாகப்பட்டினம் மிக மிக முக்கியமான ஒரு பகுதி, தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பகுதி. இந்த முக்கியமான பகுதின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன, இந்த டெல்டா பெல்ட்டே பாத்தீங்கன்னா திமுகவுடைய இன்னொரு கோட்டை தான் வந்து. நீங்க திருவாரூர், திருவையாறு, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், இந்த பெல்ட் முழுக்க வந்து அப்படி பாத்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக திருவாரூர் சொல்லவே தேவையில்ல, வந்து கலைஞருடைய இன்னொரு கோட்டை, அவர் பிறந்த ஊர் வந்து. நாகப்பட்டினம் இடதுசாரிகளுடைய இன்னொரு பகுதி. நாகப்பட்டினம் வந்து கம்யூனிஸ்டுகளுடைய இன்னொரு தொடர்ச்சியா கம்யூனிஸ்டுகள் உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா இங்க விளிம்பு நிலை மக்கள்கள் அதிகம், தொழிலாளர்கள் அதிகம், மிக மிக மீனவர்கள் அதிகம். எப்பொழுதுமே மீனவன் நண்பன் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் விஜய். என்ன பேச போகிறார் அப்படின்னு பொழுது ரெண்டு விஷயம் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுச்சு. நான் திருச்சியில வந்து அங்குள்ள பிரச்சனைகளை பத்தி பேசினார், வந்து ஒரு போல்டா பேசினாப்ல, அரியலூர்லயும் பேசினாரு. இங்க நாகப்பட்டினத்துல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை தாண்டி தனக்கான பிரச்சனை என்ன பிரச்சனை, மக்களை சந்திக்க வர நாயா உங்களை சந்திக்க வரதையா நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு கூத்தாடி, நான் ஒரு நடிகை, பவுடர் பூசினவன், எனக்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடு விதிக்கிறீங்க, ஏன் நிபந்தனை போடுறீங்க, உங்களை சந்திக்கிறது வர்றதுல எனக்கு என்ன பிரச்சனை? நாங்க எங்க கட்சிக்காரங்க கேட்கிற இடம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மைதானம் மாதிரி, ஒரு ஒரு பறந்து விரிந்த இடமா, மக்களுக்கு தொந்தரவு இல்லாத இடமா நாங்க கேட்கிறோம். ஆனா நீங்க குறுகலான இடம் கொடுக்குறீங்களே, அதுக்கான காரணம் என்ன? மக்கள் முன்னாடி விட்டுறேன். சரி, பிரச்சனை என்ன? நாகப்பட்டினத்தோட பிரச்சனை என்ன? மீனவர்கள் தாங்க. இங்க மீனவர்கள் தான் பூர்வ குடிகள், மீன் தான் இவங்களோட தொழில். நான் உங்கள் மீனவன் நண்பன் அப்படின்னு ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு நேத்து நான் உங்களுக்காக குரல் கொடுக்க வரல, 14 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
கண்ணா நான் வந்துட்டேன் 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டைல் ஒரு மேனரிசத்தோட ஆரம்பிச்சார் வந்து விஜய். அது ஆரம்பிச்சார் வந்து அப்பயே நான் வந்துட்டேன். நானு குறிப்பா இங்க மீன்பிடி தொழில் தான் மிக முக்கியமான விஷயம். தமிழகத்தில் 2வது இடமா இருக்குது. ஆனா இங்க என்ன அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்தீங்க? ஏற்றுமதிக்கான தொழிற்சாலை என்ன இருக்குது? ஒரு கப்பல் துறைமுகம் சம்பந்தமான படிப்புக்கான ஒரு கல்லூரி எங்க இருக்கிறது? இதெல்லாம் தாண்டி இந்த மக்களை ஓட்டுக்காக நீங்க பண்ற வேலை இருக்குது ஒவ்வொரு வாட்டியும் வந்து. அது மாதிரி என்னால பேச தெரியாது, நான் பேசவும் மாட்டேன். இந்த அடுக்குமொழி பேசுறது, வீணான வாக்குறுதி கொடுக்கறது, இதெல்லாம் நான் பேச மாட்டேன். அதையெல்லாம் மீறி இந்த மக்கள் கிட்ட இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மத சார்பின்மை இல்லாம ஒரு மக்கள்ங்க, அந்த மத போட்டி இல்லாமல் இருக்கு. ஏன்னா பெரும்பான்மையானவர்கள் வந்து இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள் 3 பேர் இருக்கிற ஒரு தொகுதி. உண்மையா வந்து இந்துக்கள் வந்து வேளாங்கண்ணிக்கு போவாங்க, இந்துக்கள் வந்து நாகூர் தர்காவுக்கு போவாங்க. அப்படியேப்பட்ட ஒரு மத போக்கு இல்லாத ஒரு பகுதி. இங்க வந்து நீங்க தேவையில்லாத விஷயத்தை விதைச்சிட வேணாம், நான் விதைக்க விட மாட்டேன். அதெல்லாம் தாண்டி இந்த பகுதியில் அதிக மீனவர்கள் பாதிக்கப்படுறது பக்கத்து ஊரான் பக்கத்து நாடான அந்த இராணுவத்தினால. அதை நான் தொடர்ந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி குரல் கொடுத்துட்டேன். ஆனா அதாவது வந்து அங்க இருக்கிறவங்க யாரு, மத்தியில இருக்கிறவங்க, வேற எங்கேயாவது மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை இது ஒன்று நடந்தா இந்திய மீனவர்கள், இங்க நடந்தா தமிழக மீனவர்கள், என்னையாவது இது வேலை இது அப்படின்னு நாகப்பட்டினத்தை பத்தி பேசுனது இவ்வளவுதான். குறிப்பா நாகூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல மருத்துவர்களே இல்லைன்னு முக்கியமா மருத்துவ பிரச்சனைகள்லாம் பேசுனது. இதெல்லாம் மீறி நான் வர்றதுக்கு என்ன சாமி உங்களுக்கு கட்டுப்பாடு? நான் வந்தா உங்களுக்கு என்ன பயம்? நான் என்ன குடும்பத்தை அடிச்சு கொள்ள அடிச்சா நான் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்? நேரடியாவே அடிச்சாச்சு. நான் யாருக்கு பயப்படணும்? ஏங்க இந்த மாவட்டமே வந்து ஒரு வலையை நம்பி, கடலை நம்பி, மீனை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு விளிம்பு நிலை மக்கள், அடிப்படையான மக்கள். அந்த மக்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஒவ்வொரு வாட்டியும் போறீங்க, எங்க வெளிநாடு போறீங்க, இவ்வளவு முதலீடு இவ்வளவு முதலீடு கொண்டு வந்துட்டேன்னு சொல்றீங்க. நீங்க முதலீடு கொண்டு வந்தீங்களா? இங்க உள்ளதை கொண்டு போய் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கீங்களான்னு விஜய் டேரிங்காவே கேட்க ஆரம்பிச்சிட்டார். மிக சமீப காலமாக விஜய் திமுக எதிர்ப்பு அரசியலில் திமுக குடும்ப அரசியல் என்ற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பிரகடனப்படுத்தி வருகிறார், மக்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்க்கிறார். இது ஒரு குடும்ப அரசியல், குடும்பத்துக்கு வந்து கோடிக்கணக்கான சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க, திரும்ப நீங்க ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா இன்னும் சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு நான் சொல்லல. விஜய் ஒவ்வொரு இடமெல்லாம் சொல்லிட்டாரு, அதை தான் சொல்றாரு. நான் ஏன் பயப்படணும்? நான் என்ன கொள்ள அடிச்ச காசுலயே வந்திருக்கிறேன்? நான் உழைச்சி சம்பாரிச்ச காசு அதுல நான் வந்திருக்கிறேன்னு. இந்த ஒரு தில்லு யாருக்கு தெரியுங்களா இருக்கும்? உண்மையா நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஐயா நான் திரும்பவும் சொல்றேன், இன்றைக்கு சினிமாவில் நீங்க எந்த துறையில வேணாலும் எடுத்துக்க, நான் சினிமாவிலே எடுத்துக்கிறேன். சினிமாவில ஒரு ஹீரோ, அந்த ஹீரோவுக்கு 10 கோடி ரூபாய் சம்பளம்னு வச்சுங்க. அந்த ஹீரோ அந்த 10 கோடி ரூபாய் சம்பளத்துக்காக தன்னுடைய மார்க்கெட்டை, தன்னுடைய இமேஜை தக்க வச்சுக்கணுறதுக்காக என்ன போராட்டம் போராட வேண்டியதா இருக்கு தெரியுங்களா? சாதாரண போராட்டம் கிடையாது.
100 பேர்கிட்ட கதை கேட்பான், 50 பேர்கிட்ட வந்து விளம்பரப்படுத்த சொல்லுவாங்க, ஆயிரக்கணக்கில் போஸ்ட் அடிச்சு சொல்லுவாங்க, தன்னை பத்தி பில்டப் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த 10 கோடி ரூபாய் இறங்கி போயிடுங்க, கிராஃப்ல இருந்து இறங்கி போயிடும். ஆனால் ஒரு ஹீரோ 250 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோ, அந்த ஹீரோடைய மார்க்கெட் உச்சத்தில் இருக்கிறது. அந்த ஹீரோவுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த ஹீரோவுடைய படம் வந்தால் உலகம் முழுக்க அவ்வளவு பெரிய வியாபாரம் இருக்கிறது. அந்த ஹீரோ ஒரு நொடி போதில் 250 கோடியை துட்சமா மதிச்சுட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும் பொழுது அந்த ஹீரோ ஏன் சந்தேகப்படுகிறீர்கள்? அந்த ஹீரோ இப்ப அரசியல் தலைவராக மாறிவிட்டார். அதை தான் விஜய் சொல்றாரு, நான் உழைச்ச காசு. போன வாட்டி கூட சொன்னது வந்து, நான் பார்க்காத பணமா, நான் பார்க்காத காசா, நான் அரசியல் வந்துதான், நான் இங்க வந்துதான் நான் சம்பாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, எங்கிட்ட அவ்வளவு காசு இருக்குதுன்னு. அதுக்கு சீமான் கூட கேள்வி பண்ணியிருந்தாரு, ஏ என்ன நீ பார்க்காத காசா, ஏன்னு வந்து. விஜய் பேசுனது முழுக்க என்னன்னா, தனக்கு ஏங்க தொந்தரவு கொடுக்குறீங்க, ஏன் என்னை பார்த்து பயப்படுறீங்க, நீங்க பர்மிஷன் கொடுக்குற இடம் எல்லாம் குறுகலான இடமா ஏன் கொடுக்குறீங்க, நீங்க சந்து புத்தெல்லாம் ஏன் கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்குற நிபந்தனை, நீங்க கொடுக்குற கட்டுப்பாடுலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சப்ப காரணமா இருக்குது. ஏன் சாமி நான் மாட்டு போயிட்டு இருக்கேன், என்னை மறுபடியும் மறுபடியும் இது பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா நான் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டேன், தாங்க மாட்டீங்க, வேணாம். இந்த வாக்குறுதி கொடுக்கறது, பொய்யானது கொடுக்கறது, மக்களை ஏமாத்துறது, இனியும் மக்கள் இருக்க மாட்டாங்க. நான் துணிஞ்சு இறங்கிட்டேன் களத்துல. ஏன்னா விஜய் மீது இந்த விமர்சனம் என்னன்னா, எப்போ இவர் பட்டும் படாம தொட்டும் தொடாம பேசுறாரு, நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ அழற மாதிரி அழ, நான் அழற மாதிரி அழ, நீ அடிக்கிற மாதிரி அடி அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் நல்லவனா இருக்கிற மாதிரியான ஒரு கபடதாரி வேடம் அணிந்து, நான் சொல்லல, எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகளோட குற்றச்சாட்டு, விஜய் இப்படிதான் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, விஜய் யாரோடைய பின்னாடி இருக்கிற ஒரு நபர்னாரு. அடிச்சாச்சு இன்னைக்கு வந்து நான் உள்ள வந்துட்டேன், என்னை வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க, நீங்க பயப்படுறீங்க, நான் திருச்சியில போனா வந்து பவர் கட் பண்றீங்க, மைக்கை கட் பண்றீங்க, அரியலூர்ல பவர் கட் பண்றீங்க. ஏங்க சரிங்க, பிரதமர் வராரு, RSSல யாராவது முக்கியமான தலைவர் வராங்க, உள்துறை அமைச்சர் வராருங்க, நீங்க பவர் கட்டு பண்ணு, மைக்கை கட் பண்ணுங்க, ஓவர் நைட்ல என்ன ஆகும் பாருங்கன்ற. அப்ப என்னன்னா திட்டமிட்டு மைக் கட் பண்ணப்பட்டது திருச்சியில, சரியா? கேட்கலன்னாங்கல்ல. அப்ப அரியலூர்ல பவர் கட் பண்ணுது. இப்ப இவங்களே என்ன தவெக நிர்வாகிகள் தொண்டர்களாமே என்ன சொல்லிட்டாங்க, எங்க இந்த நாகப்பட்டினத்துல நீங்க சொல்லிக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, நீங்க கொடுத்துக்கிற இடம், பர்மிஷன் கொடுத்துக்கிற இடம், அங்க தயவு செஞ்சு பவர் கட் பண்ணிடுங்கன்னு நிக்கிறாங்க இவங்க இந்த வாட்டி. என்ன காரணம்னா கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த கூட்டம் வந்து டவர் மேல ஏறிடுவாங்க. உயர் மின்னழுத்த கோபுரங்கள் அதிகம் உள்ள பகுதி, அங்க அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. நாங்க எங்க விஜய், எங்க தலைவர் விஜய் போயிட்டு வர வரைக்கும், பேசிட்டு போற வரைக்கும் அந்த பவர் கட் பண்ணிடுங்க, வேணாம் அப்படின்னு. ஆனா திட்டமிட்டு பண்ணது வேற. இதெல்லாம் ஒரு மனுஷன் நீங்க திரும்ப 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 நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அந்த மனிதனை நீங்க பெரிய ஆளாக்குறீங்கன்னு அர்த்தம். அதுதாங்க உண்மை.
விஜய்க்கு இந்த மாதிரி அழுத்தம் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை தான் விஜய் சொல்றாரு, மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையாட்டாத, இவ்வளவு தூரம் தான் கையை தூக்கணும், வேனுக்கு மேல ஏறக்கூடாது, அது ரோட் ஷோவா மாறிடும், அப்புறம் உங்களை நாங்க வந்து வழக்கு போடுவோம். இதெல்லாம் என்ன வந்து நீங்க கொள்ளை அடிச்சு நீங்க பண்ற, நீங்க குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு தில்லுனா, நான் உழைச்சு சம்பாரிச்ச காசுல இருந்து நான் அரசியல் பண்ண வந்திருக்கிறேன், எனக்கு எவ்வளவு தில்லு இருக்கோ நான் எல்லாத்தையும் ஒரு கை பாத்துறேன்ட்டு இது எப்படி சொல்றது, சும்மா அடிச்சு வெடிச்சு சிதறனா மாதிரி ஆயிப்போச்சுங்க விஜயோடைய பேச்சு. இப்படி ஒரு பேச்சு நான் மிகைப்படுத்தலாம் சொல்ல வந்து, மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள், அது யாராக இருந்தாலும். ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி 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 ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு மாற்றா வரட்டும். விஜயகாந்துக்கு அந்த ஒரு மாற்றா கொடுத்தோம், முடியல, அவர் இல்லாம போயிட்டாரு. இன்னொரு மாற்றமா வரட்டும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு மாற்றத்தை தான் விஜய் கிட்ட இருந்து எதிர்பார்க்காங்க. அதுக்கு தான் இவ்வளவு கூட்டம், இவ்வளவு எழுச்சி. இங்க பாருங்க, இந்த நாகப்பட்டினத்துல மயங்கி விழுறாங்க, வராதீங்கன்னு சொல்றாங்க. நல்ல காலம் இவங்களே தவெகவினர் ஒரு பொதுவா வந்து ஒரு கூட்டத்துக்கு எந்த அரசியல் கட்சி தலைவர், எந்த அரசியல் கட்சியா இருக்கட்டுங்க, போய் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? லாரி எடுத்து போய் ஏத்தி வாங்க, தலை எத்தனை உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க? 5 பேர் இருக்கிறாங்க, ஒரு வயசானவங்க இருக்காங்க, கூட்டுவாங்க. வயசானவங்க எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபாய் கொடுக்குறேன் கூட்டுவாங்க, இன்னொரு பிரியாணி பட்டத்தையும் கொடுக்குறேன் கூட்டுவாங்கன்னுவாங்க. ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க, தவெகவினர் சுற்று வட்டார பகுதியில போய் மைக் வச்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு விஜய் வரத்துல வரக்கூடிய அந்த சுற்றுப்பயணத்துக்கு கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், பெண்கள் தயவு செய்து வராதீங்க. எந்த ஒரு கட்சிங்க சொல்ல முடியும் கூட்டத்துக்கு வராதீங்கன்னு சொன்ன உள்ள இந்தியாவிலே முதல் கட்சி இதுவாக தான் இருக்கும். வந்து எனக்கு ஒரு தவெக தம்பி சொன்னாரு அங்கிருந்து, அண்ணா மைக்கு போட்டு பேசி ஒவ்வொரு ஊரா போய் சொல்லிட்டு இருக்கேனே, வராதீங்க வராதீங்க இவங்களான்னு. ஆனா புத்தீசல் மாதிரி எங்க இருந்து வந்தது இந்த கூட்டம், எப்படி வந்ததுன்னு தெரியல. அந்த ரவுண்டானாவை வந்துருச்சுங்க, விஜயோடைய அந்த பிரச்சார வாகனம் ரவுண்டானா வந்துருச்சு. அண்ணா சிலையை நெருங்கிறதுக்குள்ள 20 நிமிஷம் ஆச்சு, 25 நிமிஷம். இது விடுவாங்களா விட மாட்டாங்களான்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. அந்த அளவு கூட்டம் எங்கப்பா வந்தீங்கன்னு. மூன்று எழுத்து மந்திரம் இதுதான் விஜய் தொடர்ச்சியாக சொல்லிடுது. அங்க எம்ஜிஆர் சிலை, இங்க அண்ணா சிலை. இந்த மூன்று எழுத்து மந்திர அரசியலை தான் நான் எடுத்திருக்கிறேன். அதுவும் குடும்ப அரசியலை, குடும்பம் கொள்ளையடிக்கக்கூடிய இந்த அரசியலை எதிர்த்து நான் ஒரு அரசியல் பண்ண போகிறேன், அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறேன். 2026இல் TVK versus DMK, இதுக்கு தான் போட்டி, வேற எந்த கட்சியும் இல்லைன்னு சொல்லியாச்சு. விஜயோட இந்த கான்பிடன்ட் உச்சமாக கூட இருக்கலாம், அது அரசியல் என்ன வேணாலும் மாற்றம் நடக்கலாம். இதுல இருந்தே விஜய்க்கு தெரிஞ்சது போட்டி, அதாவது வந்து கூட்டணின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நீங்க விருப்பப்பட்டா வாங்க, நான் யாருக்கிட்டும் போக மாட்டோம். எங்க கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் ஒத்து போச்சுன்னா நீங்க வாங்க, ஆட்சியிலே அதிகாரத்தையும் கூட பங்கு தரோம், அதை தாண்டி நாங்க யாருக்கிட்டும் போக மாட்டோம், கிடையே கிடையாது. டிவிகேவா டிஎம்கேவா இதை போட்டு பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு பேச்சு முழுக்க முழுக்க பட்டாசு மாதிரி சரவடி மாதிரி வெடிச்ச ஒரு பேச்சு வந்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு. ஏன்னா விஜய் வந்து ரொம்ப நான்லாம் பார்த்து, நான் ஒரு சினிமா நிருபராக பார்த்துருக்க விஜய் வந்து ஆடியோ லஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 15 நிமிஷம் பேசி போயிட்டு அந்த கதையை சொல்லி குட்டி கதையை சொல்லி அப்படியே மேக்கப் பண்ணி கிளம்பிடுவாப்புல. இப்ப அரசியல்வாதி ஆகிட்டு கூட என்ன சொல்றாங்க எல்லாரும் வந்து, அவரே சொல்றாரு, ஏங்க நான் பேசுறதுக்கு வந்து இவ்வளவு கட்டுப்பாடு போடுறீங்க, நான் பேசுறதே 3 நிமிஷம், 3 நிமிஷம் அது விமர்சனமா அது கேள்வி பண்றாப்புல, நான் 3 நிமிஷம் பேசுறவன் எனக்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுன்னு இன்னைக்கு 18.5 நிமிஷம் பேசியிருக்காரு. நான் கணக்கு பண்ணி பார்த்தேன், 18 நிமிஷம். 18 நிமிஷத்தில் நாகப்பட்டினம் சம்பந்தமாக, நாகப்பட்டினம் மக்கள் சம்பந்தமாக பேசுறது வெறும் 5 நிமிடம் மட்டும்தான். மீதி எல்லாம் ஆளும் திமுக, தமிழகத்தில் ஆளும் திமுக, மத்தியில் ஆளும் பிஜேபி. பாசிசம் பாயாசம் மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. டேரிங்கான ஒரு அரசியல், ஒரு குடும்ப அரசியல் நடக்குது. இங்க எனக்கு இவ்வளவு விதிமுறைகள் கட்டுப்பாடுகள் இவ்வளவு இருக்குது, நீங்க மனசு வச்சீங்கன்னா நான் வருவேன், நீங்களே முடிவு பண்ணீங்க, மக்கள் கையிலேயே விட்டுட்டேன். இந்த பூச்சாண்டி வேலை எல்லாம் காட்டுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. முக்கியமான விஷயம் விஜய் பேசுறது என்னன்னா, விஜய் சமீப காலமா சீமான் உட்பட, ஏ என்னையா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பேசிட்டு இருக்க, சனிக்கிழமை ராமசாமி அண்ணி இருக்கிற நாட்டெல்லாம் போய் பனையூர்லயும் நீலாங்கர வீட்லயும் படுத்துப்பாரான். சனிக்கிழமை ஆனா இவர் கிளம்பி ஓடி வந்துருவாராம். சனிக்கிழமை வந்து இவர் அரசியல் பண்றாரு. மற்ற நாள்ல பண்ணா ஒரு கூட்டமும் வராது. மற்ற நாள்ல பண்றதுக்கு இவர் கண்டென்ட் கிடையாது. எழுதி கொடுக்கறதுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்டு தான் வந்து எழுதி கொடுப்பாரு. அவர் வந்து படத்துக்கு போயிட்டாரு. இந்த மாதிரியான விமர்சனம் அதுக்கும் உடைச்சாச்சு. நான் ஏன் சனிக்கிழமை வரேன்னா, அன்னைக்குதான் வீக்கெண்டு, அன்னைக்குதான் ஒரு விடுமுறை நாள். வார நாட்களில் ஒரு வேலை நாட்களில் வந்தால் என்ன ஆகும்? விடுமுறை நாள்ல வரும்போதே எப்படி இருக்குதுன்னா, வேலை நாட்கள் வந்தா உங்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். அதை தாண்டி மக்களை தொந்தரவு செய்ய நான் விரும்பவில்லை. ஒரு பிரமாதமானது. விஜய் டெய்லியும் வந்தா கூட கூட்டம் வருங்க. அது விஜய் நினைச்சிருந்தா 234 தொகுதியும் ஒரே ஏக்தம் தூக்கி போட்டு போயினே இருக்கலாமே அது நினைச்சிருந்தா. சரி, விமர்சனம் என்ன பண்ணாலும் பண்ணிக்கங்க. என்னுடைய பேச்சு முடிச்சாச்சு. நாகப்பட்டினத்தில் தெரிக்கிற மாதிரி பட்டினம், அதாவது என்னன்னா சரவடியான ஒரு பேச்சை முடிச்சுட்டு திருவாரூர் கிளம்பியிருக்காரு. என்ன பேச்சுன்னு இப்போ நேஷனல் மீடியா லெவலில் இந்த பேச்சு பெரும் பேச்சா மாறும். ஒரு வாரத்துக்கு இதாங்க கண்டென்ட் கொடுத்தாச்சு. திருவாரூர்ல ஒரு கண்டென்ட் இருக்கு, என்னன்னு பாப்பா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.